ராமேஸ்வரத்திற்கு வந்திருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு புதிய பாம்பன் தூக்கு பாலத்தை திறந்து வைத்த பிறகு ராமநாதசாமி கோயிலுக்கு தரிசனத்திற்காக வந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், தற்போது மோடி அங்கு வழிபாட்டில் ஈடுபட்டு வருகிறார். இந்த வழிபாடு நிகழ்வு என்பது எவ்வளவு நேரத்திற்கு நடைபெறும்?
ராமேஸ்வரம் வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி புதிதாக அமைக்கப்பட்ட அந்த பாலத்தை திறந்து வைத்த பிறகு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் தற்போது சாமி தரிசனத்தை முடித்திருக்கிறார். அரை மணி நேரத்திற்கு மேலாக அவர் சாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பூரண கும்ப மரியாதை கொடுத்து அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் அவர் சாமி முன்பாக அமர்ந்து பூஜையில் ஈடுபட்டார். அதன் பிறகு பூஜையில் செய்யப்பட்ட மாலை மற்றும் அந்த பட்டு வஸ்திரங்கள் அவருக்கு நைவேத்தியம் உள்ளிட்டவையெல்லாம் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கோவிலின் முக்கியமாக கருதக்கூடிய இந்த தீர்த்தம் இருபத்தி இரண்டு தீர்த்தங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த கோயிலின் முக்கிய தீர்த்தமாக பார்க்கக்கூடிய கோடி தீர்த்தம் மற்றும் அக்னி தீர்த்தம் போன்றவையும் பிரதமர் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அரை மணி நேரம் இந்த கோயிலில் சுவாமி தரிசனம் செய்த பிரதமர் நரேந்திர மோடி தற்போது பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் புதிய திட்டங்களை தொடங்க இருக்கக்கூடிய விழா மேடைக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். அங்கு ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் சரியாக மூன்றே கால் மூன்றே முக்கால் மணிக்குள் திரும்பவும் மதுரைக்கு சென்று மதுரையிலிருந்து டெல்லிக்கு புறப்படுகிறார். அவருடைய திட்டம். தற்போது கோவிலில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு தற்போது விழா மேடைக்கு பிரதமர் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ரகுவரன், தற்போது அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் சார்ந்த தகவல்களை பகிர்ந்தீர்கள். இந்த கோயில் திட்டத்திற்கு பிறகாக பிரதமருக்கு திட்டமிடப்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் வேற ஏதேனும் இருக்கா?
குறிப்பாக பாத்தீங்கன்னா பிரதமர் வரும்போது அரசியல் கட்சி தலைவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறதாக சொல்லப்பட்ட நிலையில் அவர் ஸ்ரீலங்காவிலிருந்து இந்திய விமானப்படையினுடைய ஹெலிகாப்டர் மூலமாக இங்கு ராமேஸ்வரத்துக்கு வந்தார். அவருக்கு புரோட்டோகால் படியான வரவேற்புகள் கொடுக்கப்பட்டதை தவிர வேறு கட்சி தலைவர்கள் யாரும் அவரை சந்திக்கவில்லை. ஆனால் மதுரையில் இதற்கான சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா என்றால் அமைச்சர் மட்டுமே அவரை வழி அனுப்புவதற்கு அந்த புரோட்டோகால் படி அவரை வழி அனுப்புவதற்கான திட்டத்தில் இருப்பதாகவும் வேறு தொடர்பான நிகழ்வுகள் இங்கு அவருக்கு இல்லை என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் இந்த விழா மேடைக்கு சென்று கொண்டிருக்கிறார். விழா மேடையில் புதிய திட்டங்களை அவர் தொடங்கி வைக்க இருக்கிறார். மக்களிடம் உரையாற்ற இருக்கிறார். அந்த உரையாற்றலில் அவர் எது போன்ற பேச இருக்கிறார் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்பட இருக்கிறது.
ரகுவரன், அந்த விழா மேடையில் அந்த திட்டங்கள் தொடங்கி வைத்த பிறகு பிரதமருடைய உரை இடம்பெறும் என்ற தகவலையும் சொல்லியிருக்கீங்க. அந்த உரை எவ்வளவு நேரம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற அந்த தகவல் ஏதேனும் இருக்கா? ஏன்னா அந்த ஷெட்யூல் இருக்கும் பொழுது அதில் பிரதமருடைய உரைக்கான நேரமும் குறிப்பிடப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது.
பிரதமர் சரியாக பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு இலங்கையிலிருந்து இங்கே வருவார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர் இருபது நிமிடங்கள் தாமதமாகவே வந்தார். அதனால் அவருடைய திட்டங்கள் அனைத்துமே இருபது நிமிடங்கள் தாமதமாகிதான் இருக்கிறது. குறிப்பாக அந்த பாலம் கட்டும் அந்த பாலம் திறக்கும் நிகழ்வில் அவர் இருபது நிமிடங்கள் இருப்பார் என்று சொல்லப்பட்டது. அதே போன்று அவர் அதை முடித்தார், நேரத்திற்குள்ளே முடித்தார். அதே போன்று கோவிலில் சாமி தரிசனம் நிகழ்வானது முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள் திட்டமிடப்பட்டிருந்தது. அதே போன்று அந்த நிகழ்வு முடித்தது. மேடையில் அவர் பேசுவதற்கான நிமிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இங்கிருந்து அந்த மேடை அமைந்திருக்கக்கூடிய பகுதி நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. அங்கே அவர் சென்று புதிய திட்டங்களை தொடங்கி வைத்து அங்கே உரையாற்றிருக்கிறார். அவரது பேச்சு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் அந்த தமிழர்கள் தொடர்பான, மீனவர்கள் தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்துவிட்டு ராமேஸ்வரம் பகுதிக்கு வந்திருப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அவர் எது போன்ற பேச்சில் இதில் இடம்பெற்றிருக்கும் என்பதா என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது.
ரகுவரன், முதலமைச்சர் நீலகிரியில் பேசும்போது தொகுதி மறுவரையறை தொடர்பான உறுதியை இங்கிருந்து கொடுக்க முடியுமா பிரதமரால் என்ற அந்த சவாலை விடுத்திருந்தார். அது சார்ந்த கருத்துக்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்குமா? அது சார்ந்த எதிர்பார்ப்பு என்னென்ன இருக்கிறது? ஏனென்றால் மீனவர்கள் பிரச்சனை தொடர்பான கேள்விகள் எழுப்பப்படும் என்ற அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இலங்கையினுடனான இலங்கை அதிபருடனான சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. அந்த நிலையில் பிரதமருடைய பேச்சில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் என்ன என்று பார்க்கலாம்.
தொகுதி சீரமைப்பு பிரச்சனை உள்ளிட்ட நிறைய பிரச்சனைகள் எடுத்து கூட தமிழகத்தில் எடுத்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மீனவர் பிரச்சனைகளையும் தொடர்ந்து விமர்சனங்கள் எழுந்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் மீனவர்கள் தொடர்பான பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வந்திருப்பதாக வெளியுறவுத்துறையின் சார்பாக அறிக்கை சொல்லப்பட்டது. இந்த நிலையில்தான் பிரதமர் தற்போது ராமேஸ்வரம் மீனவ பிரச்சனை அதிகம் இடம்பெறக்கூடிய ராமேஸ்வரத்திற்கு நேராக ஸ்ரீலங்காவிலிருந்து அவர் ராமேஸ்வரம் வந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மேடையில அவர் எது போன்ற, ஏன்னா எதிர்கட்சிகளினுடைய நிறைய விமர்சனங்கள் தமிழகத்திலிருந்து இருந்து வருகிறது. அதனால் அவரது பேச்சில் அந்த அரசியல் சார்ந்து இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பாஜக நிர்வாகிகளும் அதே தான் சொல்லியிருந்தார்கள். அதனால அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கிறது, எது போன்ற அவருடைய பேச்சு அமையும் என்று. அதே போன்று பல்வேறு புதிய திட்டங்களும் அவர் சாலை நான்கு வழி சாலை திட்டங்கள் மற்றும் நேஷனல் ஹைவே திட்டங்கள் நிறைய அவர் வந்து தற்போது தொடங்கி வைக்க இருக்கிறார். இந்த புதிய பால பணிகளும் தற்போது முடிந்து புதிய ரயில்களும் வந்திருக்கின்றன. வேறு எது போன்ற அறிவிப்புகள் எல்லாம் அவரது பேச்சு இடம்பெறும் என்று எதிர்பார்ப்பாக உள்ளது.
தமிழ்நாடு அரசு தரப்பில் பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசிடம் முன்வைத்து வருகிறார்கள். அது சார்ந்த நிறைய போராட்டங்கள், அதே போன்று வலியுறுத்தல்களை தமிழ்நாடு அரசு முன்வைத்து வருகிறது. அந்த வகையில் மிக முக்கியமானதாக தற்போதைக்கு தொகுதி மறுவரையறை என்பதும் நீட் தொடர்பான அனைத்து கட்சி கூட்டம் என்பதும் கூட தற்போது தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பிரதமருடைய வருகை என்பதும் அது அவருடைய உரையில் இடம்பெறக்கூடிய அம்சங்கள் என்பதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அது சார்ந்த கருத்துக்கள் பிரதமருடைய பேச்சில் இடம்பெறுமா என்ற கேள்வியும் முக்கியமான ஒன்றாக இருந்து வருகிறது. அதே போன்று கட்சி சார்ந்தோ அல்லது அரசியல் சார்ந்த கருத்துக்கள் அவர் பேசுவாரா? ரகுவரன், அரசியல் சார்ந்த கருத்துக்களை பிரதமர் மோடி தன்னுடைய உரையில் பேசுவதற்கு வாய்ப்புள்ளதா?
நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை, தமிழகத்திற்கு தேவையான நிதிகள் முறையாக கிடைப்பதில்லை என்று சொல்லப்பட்ட வந்த நிலையில் பிரதமரை இங்கு புரோட்டோகால் படி தமிழகத்திற்கு வரவேற்றவர் யார் என்று பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவரை வரவேற்றார். ஆளுநருக்கு அடுத்து மத்திய அமைச்சர் எல் முருகன் வரவேற்றார். அதற்கு அடுத்தபடியாக தமிழக அரசின் சார்பாக தமிழக நிதித்துறை அமைச்சர் தான் அவரை வரவேற்றிருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் நிதித்துறை அமைச்சரிடமும் பிரதமர் சில வார்த்தைகள் பேசியதையும் நாம் அந்த காட்சிகளில் பார்க்க முடிந்தது. நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சொல்லக்கூடிய நிலையில் நிதித்துறை அமைச்சர் தான் அவரை வரவேற்பு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திற்கு திட்டங்கள் ஒதுக்குவதில் முரண்பாடுகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு பிரதமர் வந்திருக்கிறார். அப்படி என்றால் எது போன்ற திட்டங்கள் தமிழகத்திற்கு இதுவரை கிடைத்திருக்கிறது, எது போன்ற நிதிகளை மத்திய அரசு ஒதுக்கி இருக்கிறது என்பது போன்ற பேச்சுக்கள் எல்லாம் பிரதமர் அவர்களுடைய பேச்சில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அபிநயா.